அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, இந்த சிம்ம ராசியில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க, அதாவது சிம்ம ராசியோட ராசி அதிபதி சூரியன், இவர் ராகுவோடு இணையும் போது எந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு தோணும் அப்படிங்கிறது எல்லாமே இதில் கொஞ்சம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எப்பவுமே எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு துடிப்போடு இருக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதையும் திசை திரும்பி விடக்கூடிய கிரகமான ராகுவோடு சூரியன் இணைந்தால் மனிதனுடைய மனப்போக்கு, இந்த சிம்ம ராசிக்காரர்களுடைய மனப்போக்கு எப்படி மாறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே இந்த சிம்மராசி அன்பர்கள் சூழலுக்கேற்ப குணத்தை அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. பித்ருகாரகனான சூரியன் ராகுவோடு சேர்றதுனால தந்தையோட ஆதிக்கத்தை இந்த சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் குறைப்பாங்க. சமுதாயத்தை உன்னித்து கவனிக்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. யாரையும் அதிகம் நம்ப மாட்டாங்க. யாருன்னு பெரிய மனிதர்களை பற்றி பேசினா அதிகம் இவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி உலக வாழ்க்கையோட மறுபக்கத்தையே இந்த சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்கள் பெரிய விமர்சகராக இருக்கிறதுக்கான சூழ்நிலை பெரும்பாலும் அமையும். அதே மாதிரி இவங்க படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை பெரும்பாலும் இவங்களுக்கு அமையாது. சமுதாயத்தை கொந்தளிக்கக்கூடிய ஒரு கவிதை, கட்டுரை இதெல்லாம் எழுதி குவிக்கக்கூடியதில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சிறிய ஆசையாக எதுவுமே இருக்காது. அப்படி ஆசை ஏதாவது தோணுச்சு அப்படின்னா தோன்றின் புகழோடு தோன்றுக என்ற குறளுக்கு இலக்கணமாக தான் இந்த சிம்மராசி அன்பர்கள் பெரும்பாலும் திகழ்வாங்க. காலதாமதமாக தான் இவங்களுடைய பெயருக்கு, புகழுக்கு ஒரு அங்கீகாரம் பெரும்பாலும் கிடைக்கும். சரி, இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பொதுவான பலன்கள் தான். ஒவ்வொருவருடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அவங்களுடைய கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்ல முடியும். சரி, இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சாதகமான மாதமாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு 6 மற்றும் ஏழாம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் வக்ரக நிவர்த்தி ஆக இருக்கிறதுனால இந்த மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா சூரியனும் நீச்ச நிலையிலிருந்து விடுபடுறதுனால 4ஆம் இடமான சுகஸ்தானம் செல்ல இருக்குது. அரசு ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அரசு தொழிலில் இருக்கிறவங்க மூலிமா ஏதாவது ஒரு மாற்றம் இந்த மாதத்தில் வரும். அதே மாதிரி அரசு வேலை வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு அரசு வேலை கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு ஏற்கனவே போயிட்டுருக்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சலுகைகள் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதே மாதிரி கண்டச்சனியின் காலம் என்பதனால பெரிய முதலீடுகள் இந்த டைமு எதுவும் வேண்டாம். பெரிய முதலீடுகள் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பெரிய முதலீடாக கொஞ்சம் தவிர்க்கிறதுமே நல்லது. இந்த டைமு பெரிய முதலீடு கொஞ்சம் வேண்டாம். சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் நெருங்கி இருக்கிறதுனால மார்ச் 29ஆம் தேதி 2025 அன்று உங்களுடைய ராசிக்கு அஷ்டம சனியின் தாக்கம் துவங்க இருக்கிறதுனால முக்கிய பணிகள்லாம் கூடிய விரைவில் நிறைவேற்றுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்க, வரன் தேடிட்டு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்த டைமு நீங்கள் போய் வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இதுனா வரைக்கும் வரன் பார்த்த இடத்துல கூட இல்லை வரன் தர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கூட இந்த டைமு நீங்கள் போய் கேளுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பதில் வரும். அதே மாதிரி தந்தை மகன்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக சீராகும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனையும் மன வேதனையும் இது நாள் வரையிலும் தந்திருந்தது அப்படின்னா இனி அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. படிப்படியாக அந்த பிரச்சனையெல்லாம் குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருகின்ற டிசம்பர் 9, 10, 11 ஆகிய தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். உங்களுக்கு கண் திருஷ்டியால் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்படும். பொருளாதாரத்துலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கார்த்திகை மாதத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பருவ வயதில் உள்ள நண்பர்களால் தேவையற்ற வன்பு பிரச்சனை இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானத்தை கடைபிடிங்க. உங்களால் முடிந்தது அப்படின்னா ஏதாவது தானமாக கொடுங்க. அது என்னைக்கு கொடுக்கணும் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்தில் வர பௌர்ணமி அன்று யாருக்காவது ஏதாவது ஒரு பொருள் தானமோ அன்னதானமோ உங்களால் என்ன முடியுமோ அதை யாருக்காவது தானமாக கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் திட்டமிட்டு செயல்படுங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஏன்னா குரு வக்கரகம் அடைந்திருப்பது உங்களுக்கு நல்லது என்றாலும் இந்த காலகட்டத்தில் அவருடைய பார்வை இல்லாமல் 2, 4 ஆகிய இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள் பலம் பெற்று இருக்கிறது. இதுவரை குடும்பத்தில் கேது பகவானால் சின்ன சின்ன நெருக்கடிகள் உண்டாகும். பணம் வரவிலும் கூட சின்ன சின்ன தடைகள் வந்திருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் ஒரு சூழ்நிலை கூட உங்களுக்கு வந்திருக்கும். தாய் வழி உறவுகளால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும். இருந்தாலும் அது சந்தோஷப்படுற மாதிரி அமைந்திருக்காது. வேலையில் கூட வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் சின்ன சின்ன நெருக்கடிகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கும். இனி அது எல்லாமே மாற இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும். உங்களுடைய வாழ்க்கை துணை மூலிமா நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் இந்த டைமு கிடைக்கும். வரவு செலவில் இருந்த அந்த நெருக்கடிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முற்பகுதியில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். பிற்பகுதியில் அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய நவ கிரகங்களை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விரயஸ்தானத்தில் செவ்வாய், சப்தமஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும், தனஸ்தானத்தில் கேது என சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய நட்சத்திரநாதனும் சகாய ஜீவாதிபதியுமான சுக்கிரன் சஞ்சார நிலை டிசம்பர் 3 வரை சாதகமாக இருக்கிறதுனால வருமானம் படிப்படியாக உயரும். வியாபாரத்திலையும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் வேலைப்பளு மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். வரவை காட்டிலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த டைமு வீண் விரயம் கொஞ்சம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராசிநாதனும் உங்களுடைய ராசிக்கு சனி பகவானின் பார்வை உண்டாகிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் சுக்கிரனால் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கும். அந்த நெருக்கடிகள்லாம் ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. தேவையான அளவுக்கு வருமானம் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்மராசியில் எந்த நட்சத்திரம் அப்படி